எளிமையின் உருவாய் நேர்மையின் சிகரமாய் வாழ்ந்து மறைந்த எங்கள் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசிய யூடியூபர் முட்டாள் முக்தாரை கண்டித்து நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர்கள் மதிப்பிற்குரிய அண்ணன் காமராஜ் அவர்களே, அவருடன் வருகை புரிந்துள்ள அன்பு தம்பி அருண் பாண்டியன் அவர்களே, ஐஎன்டியூசியின் சகோதரர் ராஜசேகர் அவர்களே, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து எங்களோடு வந்து கைகோர்த்துள்ள அன்பு சகோதரர் சுமங்கலி ராஜா அவர்களே, ஆரோக்கியராஜ் அவர்களே, செந்தில்ராஜ் அவர்களே, மேலும் அவருடன் வருகை தந்துள்ள நண்பர்களே, மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற முன்னிலை தாங்கிக்கூடிய பாண்டியனார் மக்கள் இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் தம்பி விஜய் கணேஷ் அவர்களே மற்றும் அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய பாண்டியனார் மக்கள் இயக்க தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்த தூண்டுவதற்கு காரணமாக இருப்பது தமிழக அரசுதான். ஒரு தலைவரை வந்து, அதுவும் ஒரு முன்னாள் முதல்வர், தமிழ்நாட்டின் பொற்கால ஆட்சி தந்த நாயகர், உலக அளவிலே எளிமையின் சிகரமாக வாழ்ந்த ஒரு நேர்மையான தலைவர் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய ஐயா பெருந்தலைவர் அவர்களுக்கு அவரை அவதூறாக பேசிய ஒருத்தரை தானாக முன்வந்து கைது செய்யக்கூட வந்து தமிழக அரசுக்கு நேரம் இல்லை என்றால் தமிழக அரசு யாருக்கான ஆட்சியை இங்கே செய்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். திராவிடத்துக்கு முன்ன முன்பாக ஆட்சி செய்த எங்கள் ஐயா பெருந்தலைவர் அவர்களின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அவர்களின் வரலாற்றை அழிக்க வேண்டும், அவர் செய்த நற்திட்டங்களை மக்கள் மனசிலிருந்து நீக்க வேண்டும் என்ற கொடிய சூழ்ச்சியோடு mukthar போன்ற ஏராளமான எண்ணற்ற நாய்களை பயன்படுத்தி அவர்களுக்கு கையூட்டு கொடுத்து வரலாற்று இல்லாத நிகழ்வுகளை ஏற்படுத்தி மக்கள் மனதிலே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் விதமாக தொடர்ந்து இந்த அரசும் ஆண்ட அரசும் ஆளுகின்ற அரசும் செய்து கொண்டிருக்கிறது என்பது மாற்று கருத்து இல்லை. திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் கொள்கைகளோ இல்லை மத்திய அரசு கொண்டு வந்த கொள்கைகளோ இல்லை திட்டங்களை பற்றி ஏதாவது ஒரு விமர்சனம் யாராவது ஒரு யூடியூபில் வெளியிட்டாலோ இல்லை ஒரு சிறிய அறிக்கை வெளியிட்டாலோ உடனடியாக தானாக முன்வந்து அவர்களை கைது செய்து சிறைப்படுத்தி குண்டர் சட்டத்தில் அடைக்கின்ற இந்த காவல்துறையும் இந்த தமிழக அரசும் ஏன் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் மீது இழிவுபடுத்தி இத்தனை நாட்களாக ஆகியும் ஒரு நடவடிக்கை கூட எடுக்காததன் காரணம் என்ன என்று எங்களால் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. தமிழக அரசின் நோக்கம் ஐயா பெருந்தலைவர் அவர்களின் புகழை மறைத்து திராவிடம் தான் இந்த தமிழ்நாட்டை உருவாக்கியது, திராவிடத்தால் தான் மக்கள் வாழ்கிறது என்ற ஒரு நிலைமையை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த செயலில் ஈடுபடுகிறார்களோ என்பது எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த நாய் mukthar வந்து காலையில பேசும்போது ராஜகோபாலாச்சாரியரை பத்தி சொல்றான். ராஜகோபாலாச்சாரியர் ஆட்சி இருக்கும், அதுக்கப்புறம் வந்த காமராஜர் அவர்கள் ஆட்சி ஊழல்னு. ராஜகோபாலாச்சாரியர் அவர்கள் வந்து குலக்கல்வி முன்னிறுத்தி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி இருக்கிற பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடி ஒரு தலைமுறையின் தகப்பனும் தாத்தாவும் என்ன தொழில் செய்தார்களோ அந்த தொழிலைத்தான் மகனும் செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் ராஜாஜி. அதை உடனடியாக எதிர்த்து அடுத்து ஆட்சிக்கு வந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை ஒழித்து பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்விச்சாலைகளை உடனடியாக நிறுவி கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடிலிருந்து முப்பத்தி ஏழு விழுக்காடுகளாக கல்வி சதவீதத்தை உயர்த்தி அனைத்து சமூக மக்களும் சமமான கல்வியை பெற வேண்டும் என்ற ஒரு உச்சகட்ட முயற்சியோடு கல்வி வளர்ச்சிக்காக பாடுபட்டு மக்கள் ஒரு முயற்சி பாதை கொண்டு வந்தார் என்பது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த நாய் சொல்றான் ராஜாஜி காலம் பொற்காலம். உண்மையிலே ராஜாஜி கூட இரண்டு ஆண்டுகள் ஆட்சி செய்திருந்தால் இந்த நாய் உண்மையிலேயே எந்த சமூகத்தின் பின்னணியில் இருந்தானோ இப்ப எப்ப மனம் மாறுறாங்கிறத எங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த நாய் அவன் அப்பனும் தாத்தனும் செய்த வேலையை எங்கேயோ ஒரு ஓரத்தில் செய்து கொண்டு இன்னைக்கு நாளைக்கு நாள் ரூம்ல ஏசி போட்டு உட்கார்ந்துக்கிட்டு மத்தவங்க வாய் கூசாம பேசுற பாத்தியா, இந்த தகுதியா என் தாத்தன் காமராஜர் கொடுத்தது. அடுத்து சொல்றாங்க நிறைய வந்து கெட்டது வந்து கரிகால சோழன் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், காமராஜர் அவர்கள் ஆட்சி அமைத்த பிறகு மூன்று ஐந்தாண்டு திட்டங்கள் முக்கியமானது. அந்த மூன்று ஐந்தாண்டு திட்டங்களும் கல்வி வளர்ச்சிக்கானது ஒண்ணு, தொழில் வளர்ச்சிக்கானது ஒண்ணு, விவசாயம் மற்றும் மின்சார உற்பத்தி, நீர்வள வளர்ச்சி, இந்த மூணையும் மையப்படுத்தி கிட்டத்தட்ட அவர் ஆட்சி செய்த அந்த பொற்கால ஆட்சியிலே அனைத்தையும் முழுமையடைய செய்துதான் அவர் கொண்டு வந்தார். அவருக்கு அப்புறம் வந்த ஆட்சியாளர்கள் யாராவது ஒரு ஆள் ஏதாவது ஒரு சான்று புதிதாக ஒரு திட்டத்தை நாங்கள் வந்து உருவாக்கி இருக்கோம், மக்களுக்கு பயனடை கொடுத்திருக்கோம் சொல்லி கடந்த அறுபது ஆண்டு அரசியல் யாராவது ஒரு ஆள் நீங்க காமிச்சிருங்க, விவாதிக்க நாங்க தயாரா இருக்கோம். ஐயா கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தை மதிய உணவு மாத்துறீங்க, காலை உணவு மாத்துறீங்க. ஐயா கொண்டு வந்த நீர்ப்பாசன திட்டத்தை வாய்க்கால் திட்டம் மாத்துறீங்க, அவர்கிட்டயே அணையிலிருந்து வேற வாய்க்கால் தூடுவீங்க. இப்படித்தான் உங்களால வந்து புது புது திட்டங்களை மாற்ற முடியுமே ஒழிய ஐயா சிந்திக்காத செயல், ஐயாவோட சிந்தனையை தாண்டி அறுபது ஆண்டு காலத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் இதுவரை சிந்தித்ததில்லை என்பது யாரும் மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு மகானை, கடவுளுக்கு இணையாக வாழ்ந்தவரை, தமிழக மக்களின் ஒப்பற்ற கடவுளை வந்து ஒரு ஜாதி கூட்டுக்குள் அடைக்கணும் சொல்லி ஒரு சில நாய் அலையுது.
ஜாதிக்குள்ள நீ அரசு எப்படி அணி பார்த்துருவ? இந்த இந்திய தேசத்துக்கான இரண்டு பிரதமர்களை உருவாக்கி கொடுத்தவர் அவரு. அனைத்து மாநிலங்களுக்கான ஒரு தலைவர், அகில இந்திய தேசிய காங்கிரசின் மூத்த தலைவராக இருந்தாரு, தலைவராக இருந்தாரா. அவர் எப்படி ஒரு ஜாதி தலைவர் ஆவாரு? இன்னும் அது போக mukthar மாதிரி ஒரு சில நாய்கள் பேசி தலைவரான் உட்காந்துக்கிட்டு ஆவுன்னா அந்த கலவரம் இங்க இது கருவரம் மரத்தை வந்து விதைச்சாரு, அழிவை ஏற்படுத்திட்டாருன்னு. அன்னைக்குள்ள காலகட்டத்தில் சுதந்திரத்துக்கு அப்புறம் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து வறுமையை ஒழிப்பதற்கு எந்த வழியும் தெரியாது. மக்கள் விறகு வெட்டி பொழிச்சுக்கிட்டும் கரிமூட்டம் பொழிச்சுக்கிட்டும் சொல்லி ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் திட்டத்தை கொண்டு வந்து மக்கள் நலவில் செஞ்ச விஷயம் தான். அதை கூட உனக்கு அந்த நேரத்தில் உள்ள கல ஆய்வுகளை ஆய்வு செய்து ஏன் அந்த திட்டம் கொண்டு வந்தான்னு பேசுறதுக்கு துப்பு இல்ல, திராணி இல்ல ஒரு நாயும். தயவு செஞ்சு ஐயாவோட வரலாற்றை படி படிச்சு முடிச்சுட்டு உனக்கு அவர் புகழும் தோணுனா கூட கம்முன்னு போயிரு. இனிமே இந்த புகார் கொடுத்தோம் பின்னால வந்தா ஆர்ப்பாட்டம் பண்றதுலாம் இனிமே நடக்காது. நான் என் தம்பிகளுக்கும் சொல்லிக்கிறேன், சகோதரர் அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்ள அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கு நான் சொல்றேன், இந்த mukthar என்பவன் இனிமே யூடியூப் தளத்துல எங்க பேசினாலும் சரி பேசவே கூடாது. தமிழ்நாட்டில் அவன் எங்க நடந்தாலும் சரி அந்த நாய் நடக்கக்கூடாது. அவனை என்ன வேணாலும் செய்யுங்க, அதுக்கு பாண்டியனார் மக்கள் இயக்கம் சட்ட மூலம் வந்து நடவடிக்கை எடுப்பதற்கும் சட்ட உதவி செய்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவில் அவன் எங்க போனாலும் யாரு ஏதாவது அவனுக்கு தீங்கு ஏற்ப அவனை செய்தாலும் நாங்கள் உதவியாக இருப்போம் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி தமிழக அரசுக்கு இந்த இடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறேன். உடனடியாக இந்த mukthar நாயின் மீது நடவடிக்கை எடுத்து அவனை கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம பெருந்தலைவரை மட்டும் மட்டுமல்ல, எல்லா தலைவர்களையுமே இந்த நாய் வந்து தொடர்ச்சியா உட்கார்ந்துக்கிட்டு நக்கலா பேசிக்கிட்டு சமுதாய தலைவர்களோ கட்சி நிர்வாகிகளோ புதிதாக அரசியல் வரக்கூடிய தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமா இந்த நாய் பேசிக்கிட்டு இருக்கு. இது போன்ற நாய்கள் வந்து ஆதாரமற்ற தலைவர்களுக்கு மேல புகார் செலுத்துறதை வந்து நிறுத்திக் கொள்ளும் வகையில தமிழக அரசு உடனடியாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். ஆதாரப்பூர்வமற்ற குற்றச்சாட்டுகளை யார் வெளியே சொன்னாலும் அவர்கள் வந்து குண்டர் சட்டத்தில் அடைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி நாய்களால சமகாலத்தில் வாழக்கூடிய எங்களும் எங்களுடைய அப்பா காலத்தில் வாழ்ந்த ஐயா காமராஜர் புகழையே பாதி பேருக்கு மறைக்க பார்க்கலாம். இன்னும் ஒரு இருபது ஆண்டுகள் கழிச்சு இந்த நாய்கள் தொடர்ச்சி இதே வேலை செஞ்சுச்சுன்னா பெருந்தலைவர் போன்ற பல தலைவர்கள் உண்மை வரலாற்றை மறந்துடுவான். கடைசி அந்த திராவிட கட்சிகள் இருக்கக்கூடிய இந்த நாலு பேரும் ஏன் இன்னும் சொல்ல போனா கலைஞரும் பெரியாரும் மட்டும்தான் இங்க எல்லாமே உருவாக்குறாங்கிற மாதிரி பொய்யான செய்தியை கொண்டு வருவாங்க. அதனால தமிழக அரசு அவர்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்களில் வந்து பெருந்தலைவர் காமராஜர் போல அனைத்து தலைவர்களையும் வந்து அவர்கள் வரலாற்றை பாதுகாக்கக்கூடிய வகையில நீங்கள் ஒரு சட்டத்தை இயற்றி இந்த நாய் முக்தாரவை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கூறி இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.